விஜய் டிவியில் வெற்றிகரமாக ஓடுன ரியாலிட்டி ஷோவில் பிக் பாஸும் ஒன்று. கடந்த 7 சீசனாக கமல் சார் ஹோஸ்ட் பண்ணாங்க. இவருக்காகவே நிறைய பேர் பிக் பாஸ் பார்க்க ஆரம்பித்தாங்க. ஆண்டவர் அப்படின்னு எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தன்னோட சோஷியல் மீடியாவில் கமல் சார் அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கனத்த மனசோட நான் இதை தெரியப்படுத்துகிறேன். 7 வருஷம் முன்னாடி தொடங்கின பயணத்துலேருந்து பிரேக் எடுக்கிறேன். சினிமா சம்மந்தப்பட்ட கமிட்மெண்ட்ஸ் இருக்கிறதுனால என்னால் இந்த சீசனை கண்டினியூ பண்ண முடியாது. இந்த ஷோ மூலயமா உங்களை சந்திக்கிற பாக்கியம் எனக்கு கிடைச்சது. உங்கள் அன்பையும் பாசத்தையும் கொடுத்தீங்க, அதுக்காக நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். கண்டஸ்டன்ஸ்க்கும் விஜய் டிவி டீமுக்கும் எல்லாருக்குமே thank பண்ணியிருக்கிறாங்க. கமல் சார் அடுத்தடுத்த மூவிஸில் பிஸியாக இருக்கிறதுனால பிக் பாஸ்லேருந்து ஒரு பிரேக் எடுத்திருக்கிறாங்க. கடந்த சீசனில் கமல் சார் அரசியல் வராங்க அப்படின்றதுனால இந்த பிளாட்ஃபார்மை யூஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னு ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் சீசன் 7ல் ஒருதலை பட்சமாக இருந்தாங்க, நியாயமாக இல்லை, நிறைய பார்ஷாலிட்டிலாம் பார்க்குறாங்க, இந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டிஸ்லாம் ஃபேஸ் பண்ணாங்க. இதனால கூட ரிலீவ் ஆகியிருக்கலாம். போன சீசனில் கமல் சாருக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால ஒரு சில எபிசோட்ஸ்லாம் வர முடியல. அந்த டைமில் ரம்யா கிருஷ்ணன் மேம், சிம்பு அவர்களும் ஹோஸ்ட் பண்ணியிருந்தாங்க. மக்கள் நிறைய பேர் சிம்பு ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்குறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யார் ஹோஸ்ட் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.